இந்த மாதிரி ஒரு நாள் என் லைஃப்ல வரும் நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. And this is the very first time நான் வந்து இந்தியா விட்டு வெளியே டிராவல் பண்றேன். என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் ட்ரிப் இது. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்ல போறேன். ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். அதை தாண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா நம்ம இப்ப எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ஜனநாயகன் ஆடியோ லான்ச் இன் மலேசியா. இது எல்லாத்தையோட ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஆடியோ லான்ச் அட்டன் பண்றேன். அண்ட் எல்லாத்தோட கஷ்டமான விஷயம் என்னன்னா இதுதான் லாஸ்ட் டைம் அப்படிங்கிறதும் ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் மூவி இல்ல, ஆடியோ லான்ச் இல்ல, எல்லாம் அரசியல் தான் அப்படின்னு போயிட்டாரு. ஆனா எனக்கு இது கிடைச்ச முதல் வாய்ப்பு. ஆனா இது கடைசியாவும் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்போ நம்ம எங்கிருந்து கிளம்புறோம் அப்படின்னா உடுமலையிலிருந்து கிளம்பி இருக்கோம். உடுமலையில இருந்து கோயம்புத்தூருக்கு நம்ம இப்படி கார்ல போறோம். காரை கொண்டு போய் கோயம்புத்தூர் அண்ணா வீட்டுல ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம அங்கிருந்து கோயம்புத்தூர் டு ஹைதராபாத் வந்து ட்ரெயின்ல போறோம். ஸோ அங்க இருந்து நம்ம ஹைதராபாத் டு மலேசியா ஃப்ளைட்ல போறோம். ஸோ இந்த ட்ரிப்ல நான் என்னெல்லாம் பார்க்கறனோ, அதை என் கண் வழி நான் என்னெல்லாம் பார்க்கறனோ அதெல்லாம் இந்த ஃபோன் வழி நீங்க பார்க்க போறீங்க. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அண்ட் நம்ம போயிட்டு இப்போ கோயம்புத்தூர்ல சூர்யா இருக்கான். சூர்யா பிக்கப் பண்ணிட்டு ரெண்டு பேர் மட்டும் தான் இங்கேருந்து கிளம்புறோம். இந்த ட்ரிப்ல என்னென்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி பாருங்க. அண்ட் ஜாலியா இருக்க போறேன். கைஸ், நம்ம கிளம்பிட்டோம் வீட்ல இருந்து. கிட்டத்தட்ட இப்ப பொள்ளாச்சி ரீச் ஆயிட்டோம். ஆனா உள்ள ஒரு இனம் புரியாத ஒரு பயம், அப்படி ஒரு மாதிரி பயமா இருக்குது. ஆக்சுவலா அது எப்படி என்னால சொல்றதுன்னு கூட தெரியல. இவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ் தான் வெரி ஃபர்ஸ்ட் டைம். ஸோ எனக்கு அது ஒரு மாதிரி பயமா இருக்குது. பட் ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்கும்போது பிரமிப்பாவும் இருக்கு எனக்கு. எனக்கு புரியல. ஏன்னா அஹ் ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபினான்ஷியலாகவும் ஃபேமிலி சைடும் ரொம்ப கஷ்டம். ஒரு நேரம் சாப்பிட்டாலே போதும் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து இன்னைக்கு நம்ம ஒரு தனியா ஒரு தொழில் பண்ணி அதுல ஒரு நல்ல இடத்த அடைஞ்சு அங்கிருந்து நமக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் ஆசைப்பட்ட மாதிரியே பண்ணி இன்னைக்கு வந்து நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்கோம் அப்படிங்கிற நினைக்கிறப்ப ஒரு மாதிரி ப்ரௌடா இருக்குது. Because நம்ம வந்து அருண் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஆரம்பிச்சோம். அதுல இருந்து நிறைய டெக்கர்ஸ் போட்டோம். நிறைய ஒரு என்டையர் ஈவெண்ட் நிறைய ஈவெண்ட் பண்ணியிருக்கோம். பெரிய பெரிய ஈவெண்ட்லாம் பண்ணியிருக்கோம். ஆஹ் இப்போ நம்ம சம்பாரிச்ச காசுல நம்ம வந்து இவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி பெருமையா தான் இருக்குது. ஆனா இப்ப திடீர்னு அவ்வளவு தூரம் போறேன்னு நினைக்கிறப்போ ஒரு மாதிரி பயமா இருக்குது. எந்த தப்புமே பண்ணல, ஆனா உள்ள ஒரு பயம் இருக்கும்ல, எப்படி ஃபேஸ் எப்படி போயிட்டு வந்துருமா, என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட், ஒரு பயம், ஒரு சந்தோஷம் எல்லாமே கலந்த ஒரு ஃபீலா இருக்குது. ஓகே, நம்ம இப்போ பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்துட்டோம். அண்ட் போற வழியில ஒரு நல்ல டீ குடிக்கணும். என்னால முடியல, ஒரு மாதிரி பயமா இருக்குது.
One hour later.
Guys, இப்போ நம்ம கோயம்புத்தூர் வந்துட்டோம். அண்ட் சரியான டிராஃபிக். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நின்றுட்டு போகலான்ட்டு நின்றுட்டேன் நான். அண்ட் நின்றுட்டு அந்த கோயம்புத்தூர் சைடில் அந்த சுந்தராபுரம் தாண்டதும் ஆத்துப்பாலத்துக்கு சுந்தராபுரம் சென்டரில் ஒரு சின்ன லேக் வியூ மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக கோயம்புத்தூருக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் நானும் நிறைய டைம் இந்த டைம் ட்ராவல் ஆயிருக்கேன். பட் இங்கே நின்று பார்த்ததில்ல. இப்போ நின்று பார்த்தாக்கும் தெரியும். இந்த அழகை கொஞ்சம் பாருங்களேன். ஏதோ அந்த கடல் சைட்லாம் சன்செட் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு எனக்கு.
A few moments later.
Malaysia போறேன்னு வந்துட்டு கோயம்புத்தூருக்குள்ள கேக் வாங்குறது சுத்திட்டு இருக்கேன். இப்போ இன்னும் டூ ஓ கிளாக் தான் ட்ரெயின். ஸோ இன்னைக்கு எங்க அண்ணாக்கு பர்த்டேங்கிறனால நாங்கள் கேக் வாங்க என்னது
கேக் கட் பண்ண போறோம், கேக் வாங்க போறோம்.
குளிர்ல வாயெல்லாம் வளருது. ஸோ நாங்கள் கேக் வாங்க போயிட்டு இருக்கோம் ஒரு டூ வீலர்ல. எனக்கு இதை பாக்குறப்ப அந்த நண்பன் படத்துல ஒரு கிழவனை கொஞ்சம் ஓட்டிட்டு போவாங்க அந்த மாதிரி. ஆனா கோயம்புத்தூர் நைட் லைஃப் நல்லா தான் இருக்குது. பகல டிராபிக் விட்டு கொல்றானே எங்களையே.
கப்பல தான் கொஞ்சம் கடுப்பா இருக்காங்க.
நான் இந்த ரேஸ் கோர்ஸ் சைடு கொஞ்சம் இதாவது பண்ணுங்கப்பா. ஒருத்தர் முத்த கொடுத்துருக்கா வெறுப்பா இருக்குது எங்களுக்கு.
டவர் தெரியாம எடுத்து எடுத்து என்ன பண்றான்னு எனக்கு
டவர் தெரியுமா இது என்னடா பண்ணீங்க? வர்றவனுக்கு பூரா அந்த டவர் தெரியுமா வீடியோ இது போட்டோ எடுத்துச்சுங்க. அது எனக்கு பார்த்தா ஏதோ இந்த பொறிக்கூடையோட இருக்குது. நாங்க கேக் வாங்கிட்டு இப்போதான் போயிட்டு இருக்கோம். போய் நீ கேக் கட் பண்றோம். இவனுக்கு பாருங்க வீட்டுக்கே போக மாட்டேங்கிறான். மணி பதினொன்றரையாச்சு, இந்த வீட்டுக்கு போகணாங்கிறானுங்க.
Later.
Malaysia போகிறது இவ்வளோ ப்ராசஸ் இருக்குன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் ரொம்ப நேரம் தூங்கலாம். எனக்கு ரொம்ப ட்ரெயினாக இருக்குல்ல, இங்கேயே தூங்கிருமோன்னு பயமா இருக்குது. Audio launch ticket. எனக்கு ஒரே தூக்கமாக வருது சூர்யா. சாப்பிட்டு ட்ரெயின் ஏறி படுத்துக்கலாம் போட்டிருக்கு. இங்கேருந்து ட்ரெயின் ஏறி ஹைதராபாத் போய் அங்கேருந்து அதுக்கப்புறம் ஃப்ளைட் ஏறி மலேசியா போய் பேசாமல் தூங்கியிருக்கலாமோ.
Two thousand years later.
அது என்ன, எனக்கு இந்த காரோட பர்ஃப்யூம் மட்டும் இன்னும் அப்படியே இருக்கு சூர்யா. ஆமா முருகா, நான் தடி இந்நேரம் குப்பை வந்துருக்கும்டா. அப்படியே பார்த்து அந்த கரகாட்டக்காரன் மியூசிக் ஒன்று வரும்ல சைடு, டான் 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 டான், அந்த மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு உட்காந்து தனியாக உட்காந்துட்டு. கைஸ், நாங்கள் வந்து அடுக்கு பிடிச்ச எல்லாம் எல்லாம் வந்து ட்ரெயின் ஏறிட்டோம். பட்டு தனியாக தான் உட்காந்துட்டு இருக்கோம், ஒன்றும் காணோம். இந்த தேட்டர் போனா சீட்ல பொண்ணு இருக்காது, பக்கத்து சீட்ல பொண்ணு இருக்காது, கோயிலுக்கு போனா கியூல கூட பக்கத்துல பொண்ணு இருக்காது. சரி ட்ரெயின்லயாவது வந்தா அங்கேயும் ஒண்ணும் காணோம். ரெண்டு பேரும் இப்படியே கடைசி வரைக்கும் கையை கலந்து வச்சு கொண்டு வேண்டியதுன்னு நினைக்கிறேன். போன வரைக்கும் இப்படிதான் போல. கிளம்புவோமா கிளம்பாதா? எனக்கு ட்ரெயின் அங்க வந்து உட்கார்ந்தப்போ கொஞ்ச நேரம் பேக்ரவுண்ட் வந்து காத்திருந்து காத்திருந்து அந்த பாட்டு கேட்டுச்சு. இப்ப பாட்டே கேட்க மாட்டேங்குது.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுது.